அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்குனா, நாளைக்கு 27 ஆகஸ்ட் 2024 கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்தெந்த வட்டாரத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெறுது, அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம கிள்ளியூர் வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லஞ்சி, முள்ளங்கினா விளை, நட்டாலம் இந்த 3 பஞ்சாயத்துக்கு சேர்த்து முள்ளங்கினா விளை புனித அந்தோனியார் சமுதாய கூடத்தில் வச்சு நடைபெறுது. ஸோ இந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட நீங்கள் வந்து இந்த இடத்துல போய் கலந்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவட்டார் வட்டாரத்துக்கு பார்த்தீங்கன்னா செருகோல், கண்ணனூர் இந்த 2 பஞ்சாயத்துக்கும் சேர்த்து அன்பர் இயேசு சமுதாய கூடம் விராலி காட்டு விளை இங்கே வச்சு நடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேல்புறம் ஒன்றியத்துல வந்து வெள்ளம்கோடு, முழுக்கோடு இந்த 2 பஞ்சாயத்துக்கும் சேர்த்து புண்ணிய முத்திரம் அரங்கம் முழுக்கோடு இந்த இடத்துல வச்சு நடைபெறுது. இந்த 3 வட்டாரத்துக்கும் சம்பந்தப்பட்ட நீங்க இந்த பஞ்சாயத்து உட்பட்ட பகுதியில் இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த முகாமில் போய் கலந்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றும் இது போன்ற தகவல் வேணா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.